வணக்கம். ஐம்பெருங்காப்பியங்களில் silapathigaram பேசப்பட்ட அளவுக்கு manimegalai பேசப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். எப்படி திருக்குறள் பேசப்பட்ட அளவுக்கு நாலடியார் பேசப்படலையோ அதுபோல் இது பேசப்படாததற்கு காரணம் silapathigaram samana kappiyam. அதில் திருமணம், மங்களம், ஆடல், பாடல்னு வரும். ஆனால் manimegalai அப்படி இல்லை, பௌத்த காப்பியம். இதை எழுதியவர் யாருன்னா மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். பாலி மொழி அறிந்தவர் இவர். பௌத்தக தத்துவங்களை எல்லாம் பாலி மொழியிலிருந்து இங்கே தமிழுக்கு இது பண்ணவர், மொழிபெயர்த்து அந்த மாதிரி கொடுத்தவர். சரி, இந்த கதை எங்கே தொடங்குதுன்னா, இது இதனுடைய ரெண்டாம் பகுதி மாதிரி, silapathigaram தொடர்ச்சி மாதிரியே சொல்லணும். இதுவும் முப்பது காதைகளை கொண்டது தான். இதில் முதல் காதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழாவரை காதை. அதாவது இந்திர விழா தொடங்குகின்ற போது ஏற்படுகின்ற அந்த காட்சியை சொல்வது அந்த விழாவரை காதை. விழாவரை காதைக்கு அடுத்தது என்ன அப்படின்னா ஊர் அலர் உரைத்த காதை. அதில் இதில் தான் சித்ராபதின்னு madavi யினுடைய அம்மா பேர் சொல்லப்படுது, silapathigaram த்தில் சொல்லப்படலை. அவள் வந்து madavi யை வந்து இந்திர விழாவில் ஆடலையான்னு கேட்குறா. நான் ஏன் ஆடுறது நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ உன் மகளை அனுப்புங்கிறா. என் மக தான் பௌத்த சமயத்துக்கு போயிட்டாலே அவள் எப்படி ஆடுவான்னு சொல்கிறான். ஊர் அலர் உரைத்த காதை. மூன்றாவது காதை என்ன அப்படின்னா, சரி மாலை தொடுப்பதற்காக மலர் எடுத்துகிட்டு வரலான்னு கிளம்புறாங்க. அப்படி போகிற போது மலர்வனம் புக்க காதை. அதாவது சுதமதியும் மணிமேகலையும் போவது, ஒவ்வொரு வனத்துக்காக போவாங்க, மலர்வனம் புக்க காதை. நாலாவது கதை என்ன அப்படின்னா, அந்த நேரம் பார்த்து அந்த அரசகுமாரனாகிய உதயகுமாரன் விரட்டிட்டு வர அவளை கொண்டு போய் ஒளிச்சு வைப்பா சுதமதி, பழிக்கரை புக்க காதை. அஞ்சாவது காதை என்ன அப்படின்னா, அப்படி அந்த பழிக்கரையிலேருந்து வெளியே வந்தபோது இருட்டிடும், அப்போ வீட்டுக்கு போக முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னு நினைக்கிறப்ப மணிமேகலா தெய்வம் தோன்றும். அந்த தெய்வத்தோட பேர் தாங்க இந்த மணிமேகலைக்கு வைக்கப்பட்டிருக்கும். அது யாருன்னு கேட்டால் kovalan உடைய குலதெய்வம். அதுதான் ஆச்சரியம். அவர்களின் முன்னோள் ஒருவன் கடல் வழியாக சென்றபோது சூறாவளியால் சிக்கிக்கொள்ள அவன் தெய்வத்தை வேண்ட அந்த தெய்வம் வந்து கடற்கரையில் அவன் நல்லபடியாக ஒதுக்குச்சான். அந்த தெய்வத்தின் பேரைத்தான், தன்னுடைய குலதெய்வத்தின் பேரைத்தான் kovalan என்ன செஞ்சிருப்பான், தன்னுடைய மகளுக்கு வச்சிருப்பான். மணிமேகலா தெய்வம் தோன்றி உரைத்த காதை. ஆறாவது காதை சக்கரவாள கோட்டம் உரைத்த காதை. சரி, இப்போ நான் காதை காதையாக சொல்லிட்டு வரேன். காதைன்னா பகுதின்னு அர்த்தம். அத்தியாயம், ப பகுதி, சாப்டர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, படலம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதில் இது பூரா ஆசிரியப்பால் எழுதப்பட்டது. silapathigaram பல்வேறு வகையான பாக்கள் எழுது, இது ஆசிரியப்பால் எழுதப்பட்டது. என்னுடைய தந்தையார் அடிக்கடி சொல்கிறது, manimegalai எப்பறம் நீ மனப்பாடம் பண்ணுறா அப்படிம்பார். அவ்வளவு ஆச்சரியமான செய்திகள் அதில் இருக்கும். இதில் இந்த சக்கரவாள கோட்டம் உரைத்த காதையில் வர்ற செய்தி என்ன அப்படின்னா, மணிமேகலா தெய்வம் தோன்றி சுதமதியையும் மணிமேகலையும் பார்த்து, இரவு ஆகிவிட்டது, நீங்கள் இங்கே சக்கரவாள கோட்டத்தில் தங்குங்கள். அப்போ சுதமதி ஒரு கேள்வி கேட்குறா அந்த தெய்வத்தை பார்த்து, இது சுடுகாட்டு கோட்டம்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க, கோட்டம்னா கோயில்னு அர்த்தம்.
இது சுடுகாட்டு கோட்டம்னு தானே சொல்லுவாங்க, நீ மட்டும் ஏன் இதை சக்கரவாள கோட்டம்னு சொல்கிற தெய்வமே அப்படின்னு கேட்குறா. அப்போ கேட்டுட்டு அவள் அப்படியே தூங்கிடுறா. இந்த தெய்வம் manimegalai தே மணிமேகலைக்கு அந்த கதையை சொல்லுது, சுடுகாட்டு கோட்டம் எப்படி சக்கரவாள கோட்டமாக மாறியது அப்படின்னு. அதாவது கோதை என்பவள் ஒருத்தி புகார் நகரில் வாழ்ந்திருந்தாள். அவளுடைய மகனாகிய அந்த அந்தன சிறுவன் ஒரு நாள் என்ன பண்ணுறான், சிறு வயதாதனால அவன் பாட்டுக்கு விளையாடுறதுக்காக இந்த சுடுகாட்டுக்குள்ளே வந்துடுறான். அப்போ அந்த சுடுகாட்டுக்குள்ளே என்னென்ன மாதிரி இருக்குங்கிற வர்ணனைகள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் மர்ம படம் எடுக்கிறாங்க, பேய் படம் எடுக்கிறாங்கலாம் சொல்கிறாங்கல்ல, இவங்க யாருமே manimegalai படிச்சிருக்க மாட்டாங்கங்க. ஏன்னா அங்கு எத்தனை வகையான பேய்கள் உலாவின அப்படிங்கிறதெல்லாம் அதில் அதில் வருஷப்படுத்தி சொல்லுவாங்க. அப்படியே என்ன மாதிரியான ச இது இருந்தது, சமாதிகள் இருந்தன, எப்படி அதாவது இடுகாடு இருந்தது, சுடுகாடு இருந்தது, பிணமிருக்கும் இடம் இருந்தது, ஆலமரங்கள் இருந்தன, பல்வகையான பேய்கள் இருந்தன. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த காட்சியில் அதை கண்டு அந்த பையன் என்ன பண்ணிட்டான், பதபதச்சு இறந்து போகிறாங்க. இப்போ இறந்து போன அந்த குழந்தையை தூக்கிட்டு அந்த கோதை என்கின்ற பெண்மணி என்ன செய்கிறா, அங்கே இருக்கிற தெய்வங்கள் ஒவ்வொன்றா ஓடி பார்க்குறாங்க. சம்பாதி என்ற ஒரு தெய்வம். என் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையில் நான் பூம்புகார் போயிருந்த போது சம்பாதி கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டேன். அங்கே இருக்க பல பேருக்கு தெரியல. அப்புறம் கார் எடுத்துகிட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி போனோம். ஒரு கம்மாக்கரையில் சாதாரணமாக இருக்குதுங்க. அது யாருக்குன்னு தெரியாமல் அது ஒரு சும்மா மாரியம்மன் கோயில் மாதிரி வச்சுருக்கேன். மாரியம்மன் கோயில் கூட இல்லை, ஒரு புதற்குள்ளே இருக்குது அது. அந்த சம்பாதி தான் manimegalai இப்போ கதையினுடைய தொடக்கத்தில் வரக்கூடிய தெய்வம். சம்பாதி என்பது ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பாத்திரத்தினுடைய பேர் அது. இப்போ அந்த தெய்வம் என்னன்னு கேட்குது, என் மகன் இறந்துட்டான், இவனை காப்பாற்றி கொடு. அப்போ அந்த தெய்வம் பேசுகிற பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, இறந்தவர்களை பிழைக்க வைக்க முடியும் என்று நீ நம்புகிறாயா? ஒன்று செய்ய, இங்கே இருக்க எல்லா சாமியும் போய் பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவள் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒவ்வொரு தெய்வத்துகிட்டே போகிறாங்க. போயிட்டு போய் இந்த கதையை நீங்கள் பார்க்கலாம், எல்லா இலக்கியங்கள்லையும் இருக்கிற மாதிரி இருக்குது. பிற்காலத்தில் புத்தருடைய கதையில் இதே மாதிரி சுஜாதை என்பவள் தன்னுடைய குழந்தை இறந்து போக அவர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் உடனே அதுக்கு ஒரு தீர்வு சொல்வார். அதை நம்ம தனியாக பார்க்கலாம். இங்கே இவ அப்படியே எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்துட்டு கடைசியில் சம்பாதி தேவன் சொல்லுச்சு, இந்த பாரு, இறந்தவர்களை பிழைக்க வைக்க முடியாது. இதுதாங்க நித்திய உண்மை, நினைவு வச்சுக்கோங்க. இறந்தவர்களை பிழைக்க வைக்க முடியாது. சரி, உடனே அந்த தாய் பாசம் பொறுக்க மாட்டாமல் என்ன சொல்கிறா, என் உயிரை எடுத்துக்கிட்டு என் பிள்ளை உயிர் கொடுக்கலாம்ல அப்படின்னு. அதுக்கு அந்த தெய்வம் சிரிக்குது, ஒருத்தருடைய உயிரை எடுத்துக்கிட்டு அவர்களுக்கு பதிலாக இன்னொரு உயிரை கொடுக்கலாம்னு ஒரு வாய்ப்பு இந்த உலகம் கொடுத்துருந்தா அரசர்கள் என்னைக்காவது செத்துருப்பாங்களா சொல்லுவாங்களா? ஏன்னா அரசனுக்கு பதிலாக என்ன செய்வான், ஆயிரம் பேர் உயிரை கொடுப்பான். அப்போ அரசர்கள் சாகவே மாட்டாங்கல்ல. ஆனால் பாரு, அதான் அது அரசனுக்கு அமைந்த க ஒரு இது. இது அதே மாதிரி செல்வந்தனுக்கு அமைந்தது, அது அவனுக்கு அமைந்தது, இவனுக்கு அமைந்தது. அந்த தெய்வம் சொல்லிக்கிட்டே வருதுங்க. அரசருக்கு அமைந்தன ஆயிரம் கோட்டம், நீ மனதை தேற்றிக்கொள். இதுதாங்க அப்படியே இந்த தெய்வம் பேசுகிற வார்த்தை தான் ரம்பையின் காதல்னு ஒரு படத்தில் மருதகாசி எழுதின ஒரு பாட்டாக அப்படியே வந்திருக்கும். சமரசம் உலாவும் இடமே அப்படின்னு அந்த பாட்டு. வாழ்வில் சமரசம் உலாவும் இடமே, அரசனும் இங்கே, ஆண்டியும் இங்கே, அறிஞனும் இங்கே, அசடனும் இங்கே, ஆதலால் இது என்ன சமரசம் உலாவும் இடம் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லுது. இப்போ manimegalai கேட்குறா, இந்த கதைக்கும் இந்த பேருக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்னா, இது சுடுகாட்டு கோட்டமாகத்தான் இருந்தது. அந்த பார்ப்பன பெண்ணுக்காக, அந்த இறந்து போன குழந்தைக்காக அத்தனை தெய்வங்களும் ஒருங்கு கூடி வந்ததால் இது சக்கரவாள கோட்டம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு அந்த மணிமேகலா தெய்வம் சொல்லி முடிச்சுட்டு மணிமேகலையை தூக்கிட்டு மணிபல்லவ தீவில் கொண்டு விட்டுருது அப்படின்னு கதை தொடருங்க. நல்ல விஷயங்களெல்லாம் manimegalai படிக்க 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 நமக்கு கிடைக்குங்க. நாளும் நம்ம இவற்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து.